ஐயோ அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ,
என்னையா
படுத்தா நிம்மதியா தூங்கிட்டு இருந்தேன். நீ வேற கோவிந்தா மேட்டர் அது இதுன்னு பயமுறுத்தி விட்ட. இப்ப கண்ணை மூடின காதுல அந்த சத்தம் மட்டும் தான் வருது. கோவிந்தா கோவிந்தா.
என்னமா பண்றது? நம்மளும் கொஞ்சம் விளையாட்டா விளையாண்டுருக்கோம்.
பிச்சைக்கார நாயே, ஏண்டா நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு ரெண்டு பொண்ணு கேக்குதா? என்னடா திரு திருன்னு முழிக்கிற? நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றா.
ஏய், எங்கிட்ட ஜாஸ்தி வச்சுக்காதே, அப்புறம் நடக்கிறதே வேற.
ஆய், என்னடா பண்ணுவ? முதல்ல நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றா, அதையும் சத்தமா சொல்றா வேலைக்கார நாயே.
ஏய், எனக்கு என்ன பயமா? நான் எப்போ சொல்ல, யார்கிட்ட சொல்ல, எங்கேயும் சொல்லுவேன்டா.
இந்த நாய் யாரு? இதுக்கே நீ பதில் சொல்ற?
அண்ணே, நீங்க இதுல அனாவசியமா தலையிடாதீங்க. இது அவனுக்கும் எனக்கும் இடையில உள்ள பிரச்சனை. டேய், நீ பிரியா லட்சுமி ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி லவ் பண்றது உண்மையா இல்லையா?
ஏய், உண்மைதான்டா. லட்சுமியும் பிரியாவும் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல எத்தனை பொண்ணுங்க கிடைக்குதோ அவங்களை எல்லாம் நம்ம மாத்தி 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 காதலிப்பேன்டா.
புளிரானுங்கடா புளிரானுங்கடா.
காதலிப்படா காதலிப்ப. ஆனா ரெண்டு பேர்ல யார கல்யாணம் பண்ணிக்க போற? லட்சுமியவா பிரியாவியா? தைரியமானவனா இருந்தா அத சத்தமா சொல்றா.
சத்தமா சொல்றேன்டா. லட்சுமி பிரியா ரெண்டு பேர் கழுத்துல நான் தாலியை கட்டுவேன். அது ஏன் இஷ்டம்? அதை கேட்கறதுக்கு நீ யாருடா நாயே?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? உன்ன மாதிரி உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்றவன் நான் இல்லடா. என்னோட ரெண்டு மாமன்களையும் நான் தெய்வமா மதிக்கிறேன். என்னுடைய பூஜை அறையில சாமி படங்களுக்கு பதிலா அவங்க ரெண்டு பேருடைய போட்டோவை தான் மாட்டி வச்சு தினமும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
கர்மாந்திரம் கர்மாந்திரம்.
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்னோட ரெண்டு மாமன்களுக்கு யாராவது துரோகம் பண்ண நினைச்சீங்க, அது என் உயிர் உள்ள வரைக்கும் நடக்காது.
கிருஷ்ணா, அவன் ரொம்ப பேசுறான்ப்பா.
வெளில போட நாயே.
ஸ்டாப். இப்போதைக்கு இது போதும். தேவைப்பட்டா அப்புறமா வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
அந்த லூச புடிப்பா. டேய் நில்லுடா, டேய் நில்லுடா, டேய் டேய் நில்லுடா, புடி.
ஓடியா ஓடியா அல்வா சீக்கிரம். ஐயோ
டேய் விடாத அவனை, புடிப்பா, புடி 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 புடிப்பா.
மாமா மாமா பெரிய மாமா, ஐயோ ஐயோ வந்துட்டாங்க.
டேய் நில்லுடா நில்லுடா. டேய் டேய் அந்த ரெக்கார்ட் பண்ணத குடுத்துறா. டேய் குடுத்துறா, டேய் டேய் குடுறா, டேய் குடுறா, டேய் அவன் புடிப்பா புடிப்பா அவனை.
அல்வா மாட்டிடாத, காட்டி கொடுத்துட வேண்டியதுதான். பாரு பாரு, ஏதோ சொல்லிருக்காரு பாரு.
போடு பாரு, போடு, டேய் போடு.
ஐயோ ஓடியா சீக்கிரமா சீக்கிரமா. மாமா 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 மாமா,
என்னடா இதை வச்சு கலடா பண்ணிட்டு இருக்க? உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல.
கொஞ்சம் கோவப்படாம நான் சொல்றதை கேளுங்க மாமா. உங்களுக்காக நான் எவ்வளவு பெரிய ரகசியத்தை இதுல புடிச்சிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இதோ போட்டு காட்டுறேன், அதை கொஞ்சம் கேளுங்க மாமா.
என்ன ரகசியம்? ரகசியம் இல்ல, புண்ணாக்கும் இல்ல. போடா வெளியே போடா.
மாமா அவசரப்படாதீங்க மாமா, உங்க ரெண்டு பேர் காலில் வேணா விழுறேன், தயவு செய்து கேளுங்க. இதை நீங்க கேட்டாதான் நான் இந்த வீட்டுக்கு எவ்வளவு உண்மை உள்ளவனா உழைச்சிக்கிட்டு இருக்கேன்னு உங்க ரெண்டு பேருக்குமே புரியும் மாமா. மாமா ப்ளீஸ் மாமா, எடுத்து சொல்லுங்க மாமா, கேட்டு சொல்லுங்க மாமா.
சரி போடு தொலை.
இந்த கேளுங்க.
தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம்.
ஐயோ மாமா, ஒரு நிமிஷம் மாமா, தயவு செய்து மாமா அவசரப்படாதீங்க மாமா, ஏதோ சின்ன மிஸ்டேக் ஆயிருக்கு.
போடா வெளியே.
இப்ப சரியா போச்சு, இப்ப கேளுங்க.
எங்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே, நான் வீராதி வீரனடா.
ஐயோ ஐயோ
தூங்க போறவங்களை எழுப்பி மோதாத பாட்டு போடுற போற வழிய.
மாமா, ஒரு நிமிஷம் மாமா, ஒரு நிமிஷம் மாமா. ஐயோ டேய், இப்போ போடு மாமா. சும்மா அடிக்காதீங்க மாமா. இப்ப நீங்க அடிச்சு அடிச்சா என்ன உண்மையா பேசலாம் பண்ணிட்டீங்க நீங்க. இத பாருங்க, இது வரைக்கும் சின்ன சின்ன தப்புகள் இந்த நாயால நடந்திருக்கலாம். ஆனா இதுக்கு மேல இதுல தப்பு நடக்க சான்ஸே கிடையாது. சும்மா முறைச்செல்லாம் பாக்காதீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய்
கையெல்லாம் நீட்டாதீங்க. இதை நீங்க கேட்டாதான் உங்க ரெண்டு பேர் பத்தி என் மனசுல என்ன அபிப்பிராயம் இருக்குன்னு உங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். கேளுங்க மாமா.
போட
அதான் போடுறேன்ல.
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. இருக்கு உனக்கு இருக்கு, இப்ப என்ன மன கணக்கு.
சின்ன மாமா, பெரிய மாமா, மாமா போற.
போடா
ஐயோ ஐயோ,
போடா.
ராத்திரி நேரத்துல ரகசியம் பருத்தி கோட்டை புண்ணாக்கணும்.
போடா.
நில்றா. ஏண்டா ஓட்ட டேப் ரெக்கார்டரை கொடுத்து கடைசியில எனக்கே அல்வா கொடுத்தியடா. விளங்குவியா? நான் போ.
ஹலோ,
முதலாளி, தியாகராஜன் பேசுறேன். நாளை காலைல மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு பார்க்க உங்க வீட்டுக்கு வராங்க.
அவங்கள வரவேண்டான்னு சொல்லிடு.
வர வேண்டாமா? என்னாச்சு முதலாளி?
லட்சுமிக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு.
ஐயோ, என்ன முதலாளி இப்படி பண்ணிட்டீங்க? அவங்க இதுக்காகவே பம்பாயில இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்களே.
நீ விஷயத்த பொறுமையா எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சிரு, சரியா?
போன் யார் பண்ணாங்கண்ணே?
கல்யாண புரோக்கர் பண்ண அது வேண்டான்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? என்ன சொன்னீங்க? வேண்டாமா? அப்ப லட்சுமியோட கல்யாண விஷயம்? அண்ணே,
நாளையில இருந்து கல்யாண வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
அது இல்லண்ணே, ஒரு பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணா அது அது சரியில்லைண்ணே.
அதனால என்ன, முதல்ல இவ கல்யாணத்தை நடத்தி முடிப்போம், அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அதையும் நடத்தி முடிச்சிருவோம்.
என்ன முத்தம் கொடுக்குற வேலையெல்லாம் முடிஞ்சாச்சா? வந்து படுங்க, மத்தவங்க எல்லாம் தூங்க வேண்டாமா?
இவ்வளவு ருத்தி அவளுக்கு நம்மளை பார்த்தா பொறாமண்ணே. இங்க பாருடி, பிறந்ததுல இருந்து ஒரே பாயில படுத்து ஒன்னா சாப்பிட்டு ஒன்னாவே வளர்ந்தவங்கடி நாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பிரிஞ்சு படுக்க ஆரம்பிச்சோம். எங்க இருந்தாலும் எங்க படுத்தாலும் இந்த முத்தம் கொடுக்கிற பழக்கம் மட்டும் எங்களை விட்டு போகாது. அது நீ இல்ல, அந்த ஆண்டவனே சொன்னாலும் இந்த பழக்கத்தை நாங்க மாத்திக்க மாட்டோம்.
போகும்போது யாரு எதை அள்ளிட்டு போறாங்க இல்ல தம்பி? தம்பி, கல்யாண வேலைகளை யாரு எதை செய்யறது நமக்குள்ள பிரிச்சுக்குவோம். இல்லைன்னா ஒரே ஆளுக்கு ரெண்டு பேரும் அட்வான்ஸ் கொடுத்துட போறோம்.
பாத்தியாடி எங்க அண்ணனை, அவரோட பொண்ணு கல்யாணத்தை கூட நிறுத்திட்டு நம்ம பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நடத்துன்னு நினைக்கிறாரே, அவர் என் அண்ணன் இல்லடி, என் அப்பா.
ராமமூர்த்தி, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடாயிருக்கு. பந்தல் வேலையெல்லாம் அமக்கலமா இருக்கணும். இந்த ஊர்லயே ஒரு பயலும் அந்த மாதிரி பந்தல் போட்டிருக்க கூடாது. ஆமா, பந்தல் எங்க போகணும் தெரியுமில்ல?
ஜமீன் வீட்டுலங்க. சின்னவர் அவரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
ஓ, அதுக்குள்ள சின்னவ வந்து சொல்லிட்டு போயிருக்கா.
யோ, பந்தலுக்குள்ள துணி அலங்காரம் பண்றீங்க பாரு, அது ரொம்ப பிரமாதமா இருக்கணும். அப்புறம் சுத்தி பார்டர் கட்டுறீங்க பாரு, அது மட்டும் ரத்த கலர்ல இருக்கணும்.
என்னங்க பச்சை கலர் தான் நல்லா இருக்கும்.
ஏய், மாப்பிளைக்கு ரத்த கலர் தான் பிடிக்கும். நீ என்ன கலரை மாத்துற? சொல்றது செய்யா.
சரி சரி, யாருக்கு என்ன கலர் பிடிக்குதோ பாக்குறதுக்கு அமக்கலமா இருக்கணும். ஏன்னா என் பொண்ணு கல்யாணமாச்சே.
உங்க பொண்ணுக்கா?
என் பொண்ணுக்கு தாயா, எத்தனை தடவை சொல்றது?
சின்னவர் அவர் பொண்ணுக்கிட்டு.
சின்னவர் பொண்ணு பெரியவர் பொண்ணு மாதிரி, பெரியவர் பொண்ணு சின்னவர் பொண்ணு மாதிரி, அவங்க ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு பொண்ணு இருக்குங்கிறது ஊருக்கே தெரியும். நீ என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுற? சொல்றது செய்யா. ஐயா நீங்க போங்க, கார்ல இருங்க. பிரஸ்காரங்கிட்ட எல்லாம் போகணும், பந்தல்காரங்கிட்ட எல்லாம் பேசிட்டு. ஏய், இந்த பாடைக்கு மூங்கில் கொடுக்கறதெல்லாம் நீங்க தானே?
நான் தாங்க.
எக்ஸ்ட்ரா 2 செட்டு தயார் பண்ணி வைங்க.
சரிங்க.
ஃப்ரெண்ட்
கோவிந்தா போடும்போது கிரிப்பா இருக்கணும்.
இது எப்படி இருக்கு? அது இது நல்லா இருக்குல்ல? அது எது பிரியா? இது சிம்பிளா இருந்தாலும் எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இல்ல இதான் நல்லா இருக்கு பாரு.
ஏன்னு காலையில போயிட்டு இப்பதான் வர்றீங்க. இன்னைக்கு என்ன வேலை முடிச்சீங்க?
என்னத்த முடிக்கிறது? பத்திரிக்கை அடிக்கிறவன்ல இருந்து பந்தக்கால் நடுற வரைக்கும் எங்க போனாலும் இப்பதான் தம்பி வந்துட்டு போறாரு, தம்பி வந்துட்டு போறாருன்றா. என்ன ஒரு வேலையும் செய்ய விட மாட்டியா?
அண்ணே, இது நம்ம குடும்பத்தில் நடக்கிற முதல் நல்ல காரியம், அது நல்லா நடத்த வேண்டாமா?
அது சரி, அது சரி.
இது எப்படி இருக்கு? ஐயோ, அது ஓல்டு ஸ்டைலுக்கா? இது நல்லா இருக்குல்ல? ஓல்ட் ஸ்டைலா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. இதான் இதான்.
கல்யாண பொண்ணுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடுங்க.
சரி, அந்த காலத்துல என் கல்யாணத்துக்கு அண்ணன் தான் பத்திரிக்கை எடுத்து கொடுத்தாரு, அவர் கல்யாணத்துக்கு நான் தான் எடுத்து கொடுத்தேன். அதே மாதிரி இவ கல்யாணத்துக்கு அவ எடுக்கட்டும், அவ கல்யாணத்துக்கு இவ எடுக்கட்டும்.
ஆடா, அது அந்த காலம் தம்பி. இப்பெல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறணும். உன்னோட விருப்பம் இருக்கட்டும். கோபாலகிருஷ்ணா, டேய், உனக்கு விருப்பப்பட்டதை பார்த்து எடுறா.
சரிங்க, போயிட்டு வரேன்.
அது வந்துங்க, லட்சுமியோட இஷ்டப்படி எடுத்தா பிரியா மனசு கஷ்டப்படும், பிரியாவோட இஷ்டப்படி எடுத்தா லட்சுமி மனசு கஷ்டப்படும். அவங்க ரெண்டு பேரோட இஷ்டப்படி எடுத்தா மத்த எல்லாரும் மனசும் கஷ்டப்படும். அப்படி எல்லாரும் மனசையும் கஷ்டப்படுத்தியும் படுத்தாமலும் இருக்கணும்னா இங்க ஒருத்தரோட மனசு கஷ்டப்பட்டும் படாமலும், அதாவதுங்க கன்ஃபார்மா நம்ம ரெண்டு காரு அடிச்சே தீரணுங்க.
எதுக்கு ரெண்டு கார்டு?
இது இங்கிலீஷ்ல ஒண்ணு, ஹிந்தியில ஒண்ணு, தமிழ்ல ஒண்ணு.
எது?
அண்ணே, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க அது படிக்கட்டும், தமிழ் தெரிஞ்சவங்க இது படிக்கட்டும்.
அது எப்படி கேட்ச் பண்ணாரு பாருங்க, என்ன லாபகன கவராரு பாருங்க. அவருக்கு புரியுது, ஒரு இளவு இவருக்கு புரிய மாட்டேங்குது.
என்னடா சொன்ன?
அது டமாஸ், சும்மா டமாஸ் சொன்னங்க.
தமாஷா.
எனக்கு அப்பவே தெரியும் இப்படி எல்லாம் நடக்குது. பத்திரிக்கை அடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு இல்ல? நாளைக்கு அவங்க பத்திரிக்கை அடிக்க போறாங்க. அதுல எந்த பேரை போடுறது? லட்சுமின்னு போடுறதா, பிரியான்னு போடுறதா?
இப்படி செய், ரெண்டு பேரையும் மிக்ஸ் பண்ணி லட்சுமி பிரியாணி அடிச்சிரு.
என்ன பார்த்தா கேனேனா தெரியுதா உனக்கு?
அதுல என்னடி டவுட்? இந்த வீட்டுக்கு நீ டிரைவரா வரும்போதே தெரியல, கெக்கேரியன் நெத்தியில எழுதி ஒட்டி இருக்குது.
ஒண்ணு நீ என்ன பண்ணும் எனக்கு தெரியாது. என் பக்கத்துல லட்சுமி இருக்கணும்.
அது ரொம்ப சிம்பிள்மா. அதான் அங்க நிக்குது, கூட்டி வந்து நிப்பாட்டிக்க.
அது இல்ல, பத்திரிக்கை அடிக்கும் போது என் பேருக்கு பக்கத்துல லட்சுமி பேர் தான் இருக்கணும்.
ஐயோ, எப்படி பார்த்தாலும் இந்த கோவிந்தா கணக்கு மிஸ் ஆக மாட்டேங்குது. பொரியரைக்க ரேஞ்சுக்கு தானே இருக்குது. கோவிந்தா, ஒரே வழிதான் இருக்கு.
என்னது?
நேரா பிரியா கிட்ட போறேன். நான் லட்சுமி தான் விரும்புறேன்னு மேட்டர் ஓபன் பண்ணிடு. வேற வழியில கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
என்ன எங்க நிக்கிறீங்க?
ஒண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் தனியா பேசணும்.
இந்த நேரத்துலயா?
யாரும் இல்லாத போதான் பேசணும்.
நேரமாச்சு, நான் படுக்க போனோம்.
படுக்க போறதுக்கு முன்னாடி எனக்காக ஒரு வாட்டி.
என்னது? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம், போய் படுங்க.
பிரியா, இது அது இல்ல, இன்னொரு விஷயம். நமது காதல். ஒண்ணு இல்ல, திருட இல்ல.
நீ சொல்றதெல்லாம் நெசமாடா?
அட சத்தியமாங்க, நாங்க என்ன பொய்யா சொல்ல போறோம்?
அப்ப அவ லட்சுமி பிரியா ரெண்டு பேர்த்தையும் லவ்ஸ் பண்ற மாதிரி ரூட் விட்டுட்டு இருக்கா, அப்படிதானே?
அட ஆமாங்க, இந்த விஷயத்தை எப்படியாவது மாமன் கிட்ட சொல்லி அவனை முட்டிக்கு முட்டி தட்டலான்னு பார்த்தாக்க எங்க காது கொடுத்து கேக்குறாரு அவரு.
டேய், அதை நீ சொன்னா காது கொடுத்து கேட்க மாட்டாரு. அது எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி அதை நாங்க புரிய வைக்கிறோம். நீ கிளம்பு.
அப்படியே மாமா கிட்ட நான் லட்சுமியை காதலிக்கிற விஷயத்தை சொல்லி எனக்கும் ஒரு லைஃப் கொடுத்தீங்கன்னா.
டேய் விடுறா, லட்சுமி உனக்கு தான். உன் கல்யாணத்தை நாங்க ரெண்டு பேரும் நடத்தி வைக்கிறோம். புறப்படு. என்ன வீட்டுக்கு முன்னால ஒருத்தரீங்க?
உள்ள இருப்பாங்க.
மாமா மாமா, என்ன மாமா நீங்க? நாளைக்கு எவ்வளவு பெரிய விசேஷமான நாள், அதை பத்தி யோசிக்காம இங்க நின்னுட்டு இருக்கீங்க.
அப்படி என்னடா விசேஷமான நாள்?
என்ன மாமா ஒன்னும் தெரியாம கேக்குறீங்க? நாளைக்கு உங்க ரெண்டு பேரோட பிறந்த நாள்.
ஆமாங்க, மறந்தே போயிட்டேன். போன வாரம் கூட ஞாபகம் வச்சிருந்தேன், அதுக்குள்ள மறந்துட்டேன்.
பிறந்த நாள் வருஷம் வருஷம் தான் வருது. நாளைக்கு மட்டும் அப்படி என்ன விசேஷமான நாள்?
ஐயோ மாமா, விவரம் தெரியாம பேசுறீங்களே. எல்லா பெரியவங்க வீட்லயும் ரட்ட புள்ளையா பிறந்தவங்களோட 40வது பிறந்த நாள ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க.
அது மட்டும் இல்ல, அடுத்த முகூர்த்தத்துல நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்க போகுது. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க கூப்பிட்டு பொண்ணு மாப்பிள்ளை அறிமுகப்படுத்துவாங்க.
அதுதானே இன்னைக்கு ஃபேஷன். நம்ம அப்படி பண்ணலன்னு வச்சுக்கோங்க, செலவுக்கு பயந்துகிட்டு ஃபங்க்ஷனை கொண்டாடலன்னு தப்பா பேசுவானுங்க.
எந்த நாய் நம்மளை பத்தி தப்பா பேச வேண்டாம். அப்படி ஒரு ஃபங்க்ஷன் இருந்தா நாம நடத்திடுவோம். என்னென்ன
நீ சொன்னா சரிதான் தம்பி. ஆமா, ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பணும். அவங்க எல்லாம் வந்தா அதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்யணும். இதெல்லாம் எப்படி ஒரு நாள் முடியும்?
மாமா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஊர்க்காரங்க சொல்லிட்டு வர்றது, வந்ததுக்கு அப்புறம் கவனிக்க வேண்டியதெல்லாம் என்னுடைய பொறுப்பு.
மத்தபடி ஃபங்க்ஷன் ஏற்பாடுகள் செய்யறது, வீட்டை அலங்காரம் பண்றதுல என்னோட வேலை. நீங்க ஊன்னு சொல்லுங்க, நாளைக்கு ஃபங்க்ஷனை ஜாம் ஜாம் நடத்திடுறோம்.
தம்பிங்க சொன்னா கரெக்டா செஞ்சிருவானுங்க. இதெல்லாம் சொல்லியா குடுக்கணும்?
சரி சரி, வள வளன்னு பேசிட்டு இருக்காம ஓடி வேலையை பாருங்க போங்க.
அசத்திடுறோம்.
என்ன இத்தனை வருஷத்துல இப்பதான் நம்ம பிறந்த நாள் கொண்டாட போறோம்.
என் தம்பி, வர்றவங்க உத்தேசமா என்ன என்ன வயசு மதிப்பாங்க?
உத்தேசமா 24 26.
ஆமா ஆமா, 16ன்னு சொல்லுவாங்க. நினப்ப பாரு.
திருட்டு பையன் அவன் வயசை குறைக்கிறதுக்காக என் வயசை குறைச்சு சொல்றான்.
அங்க பாரு, அவ என்னமோ கல்யாணம் பண்ண மாதிரி அலங்கரிச்சிட்டு இருக்கா.
சும்மா இருமா, அக்காவை பத்தி ஏதாவது சொல்லலன்னு உனக்கு தலை வெடிச்சிருமே.
வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க.
கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.
எஸ், எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்? என்ன பார்த்தா இப்ப புது மாப்பிள மாதிரி இல்ல?
செத்த போனதுக்கு கோட்டு போட்ட மாதிரி இருக்கு. சாகும் போது கூலிங் கிளாஸ் போட்டு செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டியா?
என்ன சொல்றீங்க?
இந்த பாரு, அங்க நடக்குதே பர்த்டே பார்ட்டி, அது வெறும் கேக்கு திங்கிறதுக்கு மட்டும் இல்லடி, உன்னை பொலி போட போறானுங்கடி. அந்த பார்ட்டியில வச்சு இவன் தான் மாப்பிள்ளை, இதுதான் பொண்ணுன்னு அறிமுகப்படுத்த போறானுங்கடி. பெரியவன் என் பொண்ணுக்கு இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னான்னு வையே, சின்னவன் உன்னை அடிச்சே கொன்னுடுவான். சின்னவன் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை இவன் தான் பெரியவன் கருமாதி கூட எலும்பு இல்லாம கடிச்சே தின்னுடுவான். அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம சும்மா சோக்காட்டிட்டு இருக்கிறியா நீ? பாரு, இங்க இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடு. பஸ் ஸ்டாண்ட்ல போய் பஸ் வேலை நின்னேன்னு வையே, உன்னை துரத்தி புடிச்சு கடிச்சு வச்சிருவானுங்க. சீக்கிரம் ஓடி போய் பொழைச்சுக்க. ஓடு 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 ஓடு.
என்ன மாப்பிள, எங்கேயோ வெளியே கிளம்பிட்டீங்க போல இருக்கு.
என்ன சொல்லிக்காம கிளம்பிட்டீங்க?
நான் ஒண்ணு மூச்சா அடிச்சிட்டு வந்துடுறேன்.
டேய், அங்க போக வேண்டாம், வரைய கூடாது.
ஏய், மூத்திரம் அடிக்கணும் கூட உங்கள்ட்ட கேட்கணுமா? நான் பாரதியா வீட்டுக்கு போய் ஆகணும்.
எதுக்கு?
சின்ன பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு டெலிகிராம் வந்திருக்கு.
டெலிகிராமா?
போன் வந்தது.
எப்போ?
இப்பதான் ஒரு ஆளு வந்து சொல்லிட்டு போனா.
ஏய், யார் சொன்னாலும் போக கூடாது.
மரியாதைய கையெடுக்கலைன்னா கிழிஞ்சிடும்.
என்னடா சொன்ன?
போட்டு கிழிஞ்சிடும்.
கிழிஞ்சா தட்டிக்கிறோம்.
இன்னும் நீ போகலையா?
விடல.
இந்த பிறந்த நாள் பார்ட்டியில உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல போறேன். வர்ற முகூர்த்தத்துல இந்த வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்க போகுது. மாப்பிள்ளை யாருன்னா பெரிய ஜமீன் சேனாதிபதி கவுண்டரோட பேரன் கோபாலகிருஷ்ணன். நீ என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
அந்த காம்.
இல்லப்பா, பிகாம்.
இந்த காம்.
சரி சரி, பொண்ணு பேரையும் உன் வாயாலே சொல்லிடு.
இருங்க அண்ணே, பொண்ணு பேரு மொட்டையா சொன்னா பார்ட்டி எப்படி களை கட்டும்? அதுக்கு ஒரு பேஷன் வேணாமா? இங்க இப்போ கல்யாண பொண்ணு ஒரு பாட்டு பாட போகுது.
தட்டின கையோட வாங்க, இலையில சோறு போட்டு வச்சிருக்க, திங்கிறவங்க திங்கலாம், வீட்டுக்கு எடுத்து போறவங்க போலாம்.
இன்னும் பொண்ணு பேரையே சொல்லல, அதுக்குள்ள சாப்பிட போலான்றீங்க.
இது இந்நேரம் பொண்ணு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு, இத போய் ஏன் சொல்லிட்டு வாங்க சாப்பிட போலாம்.
இல்லைங்க,
இல்லைங்க, இப்போ கல்யாண பொண்ணு யாருங்கிறத சொல்ல போறேன். இதோ என் மக பிரியா தான் கல்யாண பொண்ணு. கல்யாணம் நடக்க போறது ஜமீனோட பெரிய வீட்டுல வச்சு. அந்த வீட்டையே மாப்பிள்ளைக்கு சீதனமா கொடுக்க போறோம். இப்படி ஒரு கல்யாணம் இது வரைக்கும் எங்கேயும் நடந்திருக்காது. அப்படி ஜாம் ஜாம்னு நடத்த போறோம். பத்திரிக்கை கிடைச்ச கையோட நீங்க எல்லாரும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு வரணும்.
சொல்லி கொடுத்தெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஏன் மறந்துட்டேன்னா மறுபடியும் சொல்லி தர போறியா?
டேய், லட்சுமி உனக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்படின்னா சொன்னதை சொதப்பாம போய் சொல்லணும். சொதப்புன கொன்னே விடுவேன்.
மாமா மாமா மாமா, என்ன மன்னிச்சிருக்க மாமா, என்ன மன்னிச்சிருக்க மாமா. இந்த உண்மையை நான் உங்ககிட்ட என்னைக்கோ சொல்லணும் தான் மாமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்ன நம்பாம நீங்க அடிச்சிருவீங்களோன்னு பயந்துதான் சொல்லாம இருந்தேன் மாமா. இனி நீங்க என்ன கொன்னு போட்டாலும் உங்களுக்கு அந்த உண்மையை சொல்லத்தான் போறேன். அப்படி அந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லலைதான் உங்க 32 உங்களுக்கே நான் துரோகப்பட்டவே ஆயிடுவேன். வா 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 மாமா. லட்சுமியை இவ்வளவு நாள் பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் மாப்பிள்ளைங்க கேட்டு வந்தாங்களே, அதெல்லாம் தட்டி தட்டி போச்சு. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா மாமா? இப்ப லட்சுமிக்கு கல்யாணம்னு முடிவானதுக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளை பிரியாவோட மாப்பிள்ளையா மாறினது எப்படினாவது உங்களுக்கு தெரியுமா மாமா? இதுக்கு மேலேயும் உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லையே. இருந்தாலும் சின்ன மாமா இவ்வளவு நாளா உங்களுக்கு செய்துகிட்டு இருந்த துரோகத்தை என்னால சொல்லாம இருக்க முடியாது.
என்னடா சொல்ற? என் தம்பி எனக்கு துரோகம் பண்ணான?
ஆமா.
கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்.
கொல்லுங்க மாமா, கொல்லுங்க. நீங்க கொன்னீங்கன்னா நான் சந்தோஷமா சாவேன் மாமா. ஆனா அதுக்கு முன்னாடி சின்ன மாமா உங்களுக்கு செஞ்ச துரோகத்தை எல்லாம் நினைச்சு பாருங்க. கல்யாண பொண்ணா நிக்க வேண்டிய இடத்துல லட்சுமியோட பேரை சொல்லாம பிரியாவோட பேரை சொல்லி எல்லார் முன்னாலேயும் உங்களை மூக்கறுத்தாரே, அது துரோகம் இல்லையா? பிரியாவை கட்டிக்கிட்டா ஜமீன் வீட்டையே சீதனமா தாரேன்னு சொல்லி அந்த ராஸ்கல் கோபாலோட மனசையே மாத்துனாரே, அது துரோகம் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, என் தம்பி எனக்கு துரோகம் பண்ண மாட்டான். இதை யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ, பத்திரிக்கை அடிக்கிறவன்ல இருந்து பந்தக்கால் நடுற வரைக்கும் அவர் செஞ்ச துரோகத்தை நீங்க நம்பாட்டியோ. நான் ஒன்னே ஒண்ணு கடைசியா சொல்றேன் மாமா, இவ்வளவு நாளா தடப்பட்டுக்கிட்டே வந்த லட்சுமியோட கல்யாணம் இனிமேலும் நடக்கலேனா இது வரைக்கும் நீங்க சேர்த்து வச்ச சொத்தையெல்லாம் அனுபவிக்க போறது யாரு தெரியுமா? சின்ன மாமாவும் அவரோட பேரம் பேத்திகளும் தான். கடைசியா நான் சொன்ன இதையாவது நம்புங்க மாமா. சொன்ன மாதிரியே பத்த வச்சிட்டேன்ல, ஆனா ஆக்டிங்னா கொஞ்சம் ஓவரா போச்சுன்னு பயமா இருக்குது.
டேய், நடிப்புல நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே, அப்ப எனக்கு லட்சுமி கல்யாணம்
நாங்க தான் சொல்லி இருக்கோம்ல, செஞ்சு வைப்போம். போடா.
ஓகே, see you.
போ. கிறுக்கு பையன்.
என்னென்ன இங்க வந்து உட்கார்ந்திருக்க? என்ன நடந்தது சொல்லண்ணே.
உனக்கு என் சொத்துங்க தானடா வேணும்?
என்னென்ன பேசுற?
உனக்கு என்ன வேணும் சொல்லுடா. ஜமீனோட பெரிய வீடு வேணுமா?
கேள்வியின் நாயகனே, இந்த கேள்விக்கு பதிலேதையா?
யார கேக்குறடி? பாருங்க, கோழி திருடி வித்தவன் நாட்ட உட்கார்ந்திருக்கான், அவனை கேளு.
அவனே என்ன கேக்குறது? லட்சுமியோட கழுத்துலதான் அவன் தாலி கட்டணும். அப்படிதான் லட்சுமியோட அப்பாவுக்கு நாங்க எல்லாரும் வாக்கு கொடுத்திருக்கோம்.
நாங்க நான் சாக்கா கொடுத்து வந்திருக்கோம். சின்ன ஒரு பொண்ணிய பரணுத்தான் சொல்லி தட்டு மாத்திருக்கோம். அந்த கல்யாணம் தான் நடக்கணும்.
நாங்க பொம்பளைங்களா சேர்ந்து தட்டு மாத்தணுமே, அந்த கல்யாணம் தான் நடக்கணும். இல்லன்னா நாங்க எப்படி வெளியில தலை காட்டுறது?
உன்னை எவண்டி வெளியே போச்சானா? பெரிய 50 பவுனுக்கு அட்டிகையும் 40 பவுனுக்கு நகையும் போட்டுக்கிற, தலையை நீட்டிக்கிட்டு வெளியே நடக்க. வெறும் கழுத்துக்காரி, பேசாம கதவை மூடிக்கிட்டு உள்ள கடை.
உங்களுக்கு என்னைக்கு கழுத்தை நீட்டணும் அன்னையில இருந்தே என் பொழப்பு நேர பொழப்பா போச்சு.
எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? அங்க இருந்தா மண்டை காயுதுன்னு இங்க வந்தா நீங்க காய்ச்சற காய்ச்சல் எனக்கு பைத்தியமே பிடிச்சு போ.
கோபாலகிருஷ்ணா, அந்த ரெண்டு தடி
யாருக்கு தெரியும்?
பின்ன எதுக்கா கத்துனீங்க?
எங்க வீடு, நாங்க கத்துவோம், நீ யாரா அதை கேக்குறதுக்கு?
உங்களை நான் வந்து கவனிச்சுக்கிறேன். டேய் வாடா.